பேன் இண்டியா படம் அப்படின்னு சொல்லிட்டு கன்னடம், தெலுங்கு போன்ற மொழிகளிலிருந்து அப்பப்போ வந்துட்டுருக்கு. அப்படி வர படங்களில் ஒரு சில படங்கள் எதிர்பார்ப்பை விட மிஞ்சி இருக்குது. ஒரு சில படங்கள் எதிர்பார்ப்பை ஏமாத்துற அளவுக்கு ரொம்ப சப்பையாக இருக்குது. அப்படித்தான் வந்திருக்கு உபேந்திரா இயக்கியிருக்கிற UI என்ற படம். இந்த படத்தோட ப்ரொமோஷனில் பங்கேற்றுக்கிட்ட ஹீரோ உபேந்திரா படத்துக்கு கொடுத்த பில்டப் எல்லாம் ரொம்ப பயங்கரமாக இருந்தது. UI என்ற டைட்டிலுக்கே அவர் பல்வேறு விதமான எக்ஸ்பிளனேஷனை கொடுத்தாரு. நானும் நீயுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்டப்போ, பார்த்தீங்களா இந்த படத்தோட டைட்டிலுக்கு ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னு சொன்னார். இதுனா நாம டைட்டில் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாச்சுன்னா, பார்த்தீங்களா இன்னொரு விஷயத்த நீங்களே சொல்லிட்டீங்க. இந்த படத்தோட டைட்டிலு குதிரை லாட வடிவில் இருக்கு, குதிரைக்கும் இந்த படத்துக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாக்கா, பார்த்தீங்களா இன்னொரு விளக்கத்தை நீங்களே கொடுத்துட்டீங்க. குதிரைக்கும் இந்த படத்து கதைக்கும் சம்மந்தம் இருக்குது, ஆனால் என்ன கதைன்னு சொல்லிட்டு நான் சொல்ல மாட்டேன், எல்லாத்தையுமே நீங்கள் படத்தில் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக முடிச்சு வச்சுட்டாரு. என்னடா இவ்வளோ பில்டப் கொடுக்குறாரு, சரி படத்தை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு KGF ரேஞ்சில் இந்த படம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்காந்தாக்கா, முதல் காட்சியிலேயே படத்தில் ஒரு வசனத்தை போடுறாங்க. முட்டாள்கள் இந்த படத்தை பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வசனம் நீண்டு போகுது. இதனடா இப்படி ஒரு டைட்டில் போட்டு படத்தை தொடங்குறாங்களேன்னு சொல்லிட்டு பார்த்தாச்சுன்னா சரியாக தான் சொல்லியிருக்காங்க. முட்டாள்கள் கூட இந்த படத்தை பார்க்கக்கூடாது அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் படத்தை எடுத்து வச்சிருக்காரு உபேந்திரா. ஒரு தொடக்கமும் இல்லை, ஒரு முடிவும் இல்லை. அந்த அளவுக்கு படத்தை இழு இழுன்னு இழுத்துருக்காரு. நினைச்சப்பெல்லாம் ஷூட்டிங் போயிருப்பாங்க போட்டிருக்கு. எதெல்லாம் கண்ணில் கிடைக்கோ அதெல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. சரி, ஒரு லைனில் இந்த படத்தோட கதையை சொல்லுங்க அப்படின்னாக்கா, ஒரு தாய் மானபங்க படுத்தப்பட அந்த தாய்க்கு பிறக்கும் குழந்தை மானபங்க படுத்தியவங்களையும் மக்களையும் நடுத்தருவில் பிச்சைக்காரனா ஆக்கி நிற்க வைக்கிறது தான் கதை. இந்த வேலையை யாரா செய்கிறாங்கன்னு பார்த்தா உபேந்திரா தான் செய்கிறாரு. அவர் தான் மானபங்கப்படுத்தப்பட்ட தாய்க்கு பிறக்கிற குழந்தைய நடிச்சிருக்காரு. முகத்தில் கரியை பூசிக்கிட்டு குதிரை மேலே வர உபேந்திரா நான் தான் கல்கி பகவான் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சுக்கிறாரு. எல்லாருக்கும் நன்மை செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரோட பெண்டியும் கழட்டி வைக்கிறது தான் அவரோட வேலையாக போச்சு. இதே படத்தில் இன்னொரு சஸ்பென்ஸ் என்னடான்னாக்கா, இவருக்கு இணையாக இன்னொரு உபேந்திரா பிறந்திருக்காரு. அவர் நல்ல மனுஷன். அவரை சிறையில் அடைச்சி வச்சிருக்காரு கல்கி பகவான் சொல்கிற கருப்பு உபேந்திரா. இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்னடா மோதல்னா அதெல்லாம் ஒன்றும் புரியல. ஏதோ ஒரு சாக்கு போக்கு சொல்லி கதையை நகர்த்திட்டு போறாரு. படத்தில் ரேஷ்மா கதாநாயகியா நடிச்சிருக்காங்க. அவங்களுக்கும் படத்துக்கும் என்னடா சம்மந்தம்னா எந்த சம்மந்தமும் இல்லை. படத்தில் ஹீரோயின் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் கண்டிப்பாக இருக்காங்க, அவங்க கவர்ச்சி ஆட்டமும் ஆடி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமர்ஷியல் யுக்திக்காக ரேஷ்மாவை நடிக்க வச்சிருப்பாங்க போல் இருக்கு. அவர் நல்லா பிட்டு பிட்டா துணியை போட்டுக்கிட்டு கவர்ச்சியை காட்டி ஆட்டம் போட்டிருக்காரு.
அவருக்கே ஏன்டா இந்த படத்தை நடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சிருக்காது. ஏதோ நம்ம போர்ஷனில் நம்ம நடிச்சிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நடிச்சிருக்காரு. இதை மட்டும் நடிங்க அப்படின்னு சொல்லிட்டு உபேந்திரா சொன்னதுனால அதை மட்டும் நடிச்சிட்டு காத்தோட காத்தா அவர் கரைஞ்சி போகிறாரு. இது கர்நாடகாவில் நடக்கிற கதைன்றதுனால மைசூர் மகாராஜாவை கார்னர் பண்ணி இந்த படத்தை உபேந்திரா எடுத்திருப்பாரோ என்ற சந்தேகம் தோணுது. ஏன்னா படத்தில் மன்னர் பரம்பரையை காட்டி அவங்க எப்படியெல்லாம் மக்களுக்கு துரோகம் பண்ணுறாங்க, பதவி வெறிக்காக அவங்க எப்படியெல்லாம் நடந்துக்கிறாங்க என்றதை தோலுரித்து காட்டியிருக்காரு. இதெல்லாம் கர்நாடகாவில் குறிப்பாக மைசூரில் எந்த விளைவுகளை ஏற்படுத்தும்னு சொல்லிட்டு நம்மால் கணிக்க முடியல. அதே சமயம் மன்னர்களை பற்றி இந்த கதை பேசுகிறதுனால மன்னர் பரம்பரை இதற்கு என்ன நடவடிக்கை இருக்கும் அப்படின்லாம்
தெரிய மாட்டேங்குது.
ஏன்னா லட்சக்கணக்கான பேர் மைசூர் அரண்மனையை பார்க்குறதுக்கு தினம் தினம் வந்துட்டு போகிறாங்க. அந்த ஜனங்க அரண்மனையில் இருக்கிற பதவி பறிபோன எந்த ராஜாவும் ராஜா வம்சத்தையும் கண்ணில் கூட பார்க்க முடியல. அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு படம் வந்திருக்கு அப்படின்ற செய்தி ராஜ பரம்பரைக்கு எப்படி தெரிய போகுதுன்னு தான் தெரியல. உபேந்திராவுக்கு இன்னொரு கோபமும் இருந்திருக்கு. அதாவது பேன் இண்டியா படம்னு சொல்லிட்டு ஏதேதோ கதையை எடுக்கிறாங்க, ஒரு கதையும் ஒன்றுத்துக்கு ஆகலை அப்படின்றத இவரே ஒரு படம் எடுத்து நிரூபிச்சிருக்காரு. அந்த படம் தான் UI. படத்தோட கிளைமேக்ஸில் அவரே சொல்கிறாரு, இந்த மாதிரி ஒரு படத்தை எடுக்க நான் விரும்பலை, நான் எடுக்க விரும்பின படமே வேற அப்படின்னு சொல்லிட்டு வசனத்தை மட்டும் பேசுகிறாரு. அப்படின்னா UI என்ற படத்தை எதுக்கு முழுசாக எடுத்தார்? எடுக்க வேண்டிய படத்தை எடுக்காமல் அதை வசனத்தில் மட்டும் ஏன் வச்சாருன்றது தான் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ரசிகர்களுக்கு இப்படி ஒரு அதிர்ச்சியான ஒரு படம் கொடுத்த உபேந்திரா உடனடியாக ஒரு நல்ல படத்தை ரசிகர்களுக்கு கொடுத்து தான் செய்த பாவத்துக்கு ஒரு பரிகாரம் தேடிக்கிட்டால் தான் அவர் தன்னோட ரசிகர்கள் பட்டாத்தையாவது காப்பாற்றிக்க முடியும். யானையே தன் தலையில் மண்ணை வாரி போட்டுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வேலையை தான் உபேந்திரா UI படம் மூலம் செஞ்சிருக்காரு.